ஸ்ரீ குருபியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமான பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நம்ம சப்த மாத்திரைகள் பற்றின சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நவராத்திரி ஸ்பெஷல் போஸ்டில் வந்து இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிவபெருமானுடைய சக்தியாகிய மாகேஸ்வரி தேவியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சப்த மாதர்கள் ஒருத்தரான மாகேஸ்வரி தேவி சற்று உக்ரமான தெய்வமாகத்தான் அறியப்படுகிறார். இதுக்கு முந்தி நம்ம பகுதி வந்து பிராமி தேவியை பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த பகுதியில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சும்ப நிசும்ப வத சமயத்தில் ரத்த பீஜம் தோன்றிய பொழுது அவனை வந்து சம்ஹாரம் செய்வதற்காக எல்லா தேவர்களுமே வந்து ஒன்று கூடி தங்களுடைய சக்தியை வந்து அவங்கவுங்க உடம்புலேருந்து வெளிப்படுத்தினாங்க. அப்படி வெளிப்படுத்தும் போது சிவபெருமானும் சக்திக்கு உதவி செய்வதற்காக தன்னுடைய உடம்பிலிருந்து தன்னுடைய அம்சமான ஒரு சக்தியை வந்து உருவாக்கினார். இந்த பிரபஞ்சத்தையே ஆளுகிற பேராற்றல் கொண்ட ஒரு ஒப்பற்ற சக்தி அவருடைய உடலிலிருந்து தோன்றியது. அதுதான் வந்து மாகேஸ்வரி தேவி. மாகேஸ்வரி தேவி சிவபெருமானுடைய உருவ அமைப்பையே கொண்டவர். மகேஸ்வரனுடைய உருவ அமைப்பை கொண்டதுனாலவும் மகேஸ்வரனால் உருவாக்கப்பட்டதாலும் சப்த மாத்திரைகளில் ஒருவரான சிவபெருமானுடைய சக்தி அம்சத்துக்கு மாகேஸ்வரி தேவி அப்படின்னு பேரு. ஏகவக்திராம் திரிநேத்ராம் ச சதுர்புஜாம் மகாதேவீம் ஜடாமகுட சம்யுக்தாம் சுக்லவர்ணாம் சுசோபிதாம் வரதாபய ஹஸ்தாம் துவம் மிருகடங்க ஜடாரிணீம் ரிஷவாக சமாரூடாம் வந்தே மாகேஸ்வரீம் சுபாம். இதுதான் வந்து மாகேஸ்வரி தேவியினுடைய தியான ஸ்லோகம். இதுபடி பார்த்தோம்னாக்கா மகேஸ்வரி தேவி வந்து ஒரு திருமுகம் உடையவள், மூன்று திருவிழிகளும் மகேஸ்வரனை போல மூன்று திருவிழிகளும் நான்கு திருக்கரங்களும் உடையவள். சில இடங்களில் வந்து ஆறு திருக்கரங்கள் உடையவளாகவும் தேவி இருக்கிறாள். சூலம், டமருகம், கபாலம், மான், மழு முதலிய சிவபெருமானுடைய ஆயுதங்களையே தன்னுடைய திருக்கரங்களில் ஏந்திருக்கிறாள். முன்னிரு திருக்கரங்களையும் அபய வரத முத்திரையை தரித்தவள் தேவி. சிவபெருமானைப் போலவே ஜட்டாமகுடம் தரித்து தலையில் பிறைச்சந்திரனை உடையவள். நாகங்களை ஆபரணமாக பூண்டவள். ரிஷபக்கொடி மற்றும் ரிஷப வாகனத்தை உடையவள் மாகேஸ்வரி தேவி. சிவப்பு நிறமுடையவள். சர்வ மங்களத்தின் திருவுரு, அதனால் சர்வமங்களா அப்படின்னு தேவிக்கு ஒரு பெயர். சற்று உக்ரமான போர் தெய்வம் அப்படிங்கிறதுனால தேவிக்கு ரௌத்ரி அப்படிங்கிற ஒரு திருநாமமும் இருக்கிறது. வராக புராணத்தின்படி சப்த மாத்திருகா தேவியர்கள் வந்து நாம் வெல்ல வேண்டிய ஒரு ஏழு எதிர்மறை குணங்களை குறிக்கிறார்கள். அதுபடி மாகேஸ்வரி தேவி கோபத்தை வெல்வதை குறிக்கிறாள். அழித்தல் மற்றும் மாற்றம் ஆகிய இரண்டு பெரும் சக்திகளை மாகேஸ்வரி தேவி குறிக்கிறாள். அதாவது நம்முடைய உட்முக பகைவர்களான காமம், குரோதம், ஆணவம் முதலியவற்றை அழிக்கிறது. அழிக்கிறதோடு மட்டுமில்லாமல் நம்மளுடைய ஆன்ம விடுதலைக்கான தேடல் அதை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தி தருவது மாகேஸ்வரி தேவி.
ஆணவ அழிவு மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு, உள்முக மாற்றம் இவற்றோடு தொடர்புடைய மாகேஸ்வரி தேவி கர்ம மற்றும் மாயையின் சங்கிலிகளை உடைத்து ஆன்ம விடுதலைக்கு அருளுகிறாள். ஆன்மீக தேடல் உடையவர்கள் மற்றும் உளவியல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் மாகேஸ்வரி தேவி. அறியாமை அழித்து ஆன்மீக வளர்ச்சிக்கான பாதையை தெளிவுபடுத்துவது மாகேஸ்வரி தேவியே. தன்னை வழிபடுபவருக்கு போகத்தை கொடுப்பதால சர்வ மங்களை அப்படிங்கிற திருநாமம் கொண்ட மாகேஸ்வரி தேவி உழைப்புக்கு தகுந்த ஊதியம் தருபவள். அளவுக்கு மீறி ஒருவர் வந்து கோபப்படுவார் அப்படின்னாக்கா அவர் வந்து அதனுடைய கோபத்தை குறைச்சிக்கிறதுக்காக மாகேஸ்வரி தேவியை வழிபடலாம். இப்போ மாகேஸ்வரி தேவி சம்பந்தமான ஒரு புராண கதையை பார்க்கலாம். மாகேஸ்வரி அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட வகுப்பு, ஒரு சமூகம் வந்து இந்தியாவில் இருக்காங்க. அவங்க வந்து அந்த பேர் அவங்களுக்கு ஏன் வந்தது அப்படிங்கிற ஒரு புராண கதை தான் நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறோம். அதை சுருக்கமாக பார்க்கலாம். இந்த கதை வந்து சுஜனசேனன் அப்படிங்கிற இளவரசனை மையமாக வச்சும் கட்கல்சன் அப்படிங்கிற அரசரை மையமாக வச்சுமாக இரண்டு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரே புராண கதை தான், ஆனால் இரண்டு பேரை வச்சு சொல்கிறாங்க. அவர்களையும் அவர்களை சேர்ந்த எழுபத்தி ரெண்டு சத்திரிய வீரர்களையும் இணைத்து இந்த புராண கதை இருக்கிறது. இவங்க வந்து ஒரு தடவை காட்டுக்கு வேட்டையாட போகும்பொழுது பசியாலையும் தாகத்தாலையும் அவதியுற்று ரிஷிகள் தவம் செய்து கொண்டிருந்த ஒரு இடத்துக்கு வராங்க. அங்கே அவர்கள் நிவேதனத்துக்காக வச்சிருந்த பிரசாதத்தை சாப்பிட்டு அங்கே இருந்த ஒரு புனித நீர் நிரம்பிய குளம், அதைத்தான் அவங்க யாகத்துக்கெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த குளத்துல இருந்த நீரில் வந்து தங்களுடைய அழுக்கடைந்த ஆயுதங்களை கழுவி அதை வந்து அசுத்தம் பண்ணுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சதுனால அங்கே இருக்கிற ரிஷிகள் கோபமடைந்து இந்த இளவரசனுக்கும் அங்கே இருக்கிற எழுபத்தி ரெண்டு சத்திரிய வீரர்களுக்கும் கல்லாக போகுமாறு சாபம் கொடுத்துடுறாங்க. இந்த சாபத்தின் காரணமாக அவங்க எல்லாருமே கல்லுருவமாக மாறிடுறாங்க. இதை பார்த்து அவர்களோடு கூட வந்த அவருடைய மனைவி எல்லாம் கதறி அழுது ரிஷிகள் கிட்ட போய் மன்னிப்பு வேண்டி அவங்களுடைய அறிவுரைப்படி சிவபெருமானை குறித்து தவம் இருந்து அந்த தவத்தின் பயனாக சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவர்கள் முன்னால தோன்றுகிறார்கள். தோன்றி அவங்களுக்கு வந்து சாப விமோச்சனம் தந்து வரமளிக்கிறாங்க. ரிஷிகளின் சாபம் மாற்ற முடியாது. ஆனால் கூட சிவபெருமான் தன்னுடைய கருணையினால அவர்களுக்கு வந்து அவருடைய சமூகத்துல ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தி சாப விமோச்சனம் தரார். அதாவது அவங்கள சத்திரியர்கள்லேருந்து வைசியர்களாக மாற்றி கல் உருவத்திலிருந்து மனித உருவத்திற்கு மீண்டும் கொண்டு வந்து சாப விமோச்சனம் அளிக்கிறார் சிவபெருமான். சாப விமோச்சனம் தந்து நல்வாழ்வு தந்த சிவபெருமானுடைய மேல இருக்கிற பக்தியினாலையும் அவர்கள் மேலே இருக்கிற நன்றி உணர்ச்சியினாலையும் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே தங்களுடைய சமூகத்துக்கு வந்து மகேஸ்வரி, அதாவது மகேஸ்வரன் ஈஸ்வரி அந்த இரண்டையும் சேர்த்து மகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு பேரை தங்களுடைய சமூகத்தினுடைய பெயராக தேர்ந்தெடுத்து அவர்களுடைய முதல் தெய்வமாக, ஆதி தெய்வமாகவே, குல தெய்வமாகவே சிவபெருமானையும் மகேஸ்வரி தேவியும் வழிபட்டு வருகிறார்கள். மகேஸ்வரனுடைய கருணை வடிவே மகேஸ்வரி தேவி. இந்த மகேஸ்வரி தேவியினுடைய கிருபையினால தான் இந்த சாப விமோச்சனம் அவங்களுக்கு கிடைச்சதுனால இது மகேஸ்வரி தேவி தொடர்புடைய புராண கதையாக சொல்லப்படுகிறது. மகேஸ்வரி தேவியை வழிபடுபவர்களுக்கு கிடைக்காத செல்வங்கள் சம்பத்துகளே இல்லை எனலாம்.
நமக்கு வந்து என்னென்ன வரம் வேணுமோ அதை வந்து நம்மளுடைய உள்முக பகைவர்களை வென்றால், நம்மளுடைய கர்ம வினை தீர்ந்தால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த பிரபஞ்சம் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நம்மளுடைய உட்பகைகளான காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியத்தை வெற்றி கொண்டு நம்ம மனசுல எல்லா நல்ல குணங்களையும் வளர்த்துக்கணும். அந்த மாதிரியான வரத்தை நமக்கு மகேஸ்வரி தேவி கண்டிப்பாக அருளுவாள். இந்த வீடியோவில் நம்ம சப்த மாதృகா தேவியர்களில் ஒருவரான மகேஸ்வரி அல்லது மாகேஸ்வரி தேவியை பற்றி பார்த்தோம். நம்ம விரைவிலேயே இன்னொரு வீடியோவில் இன்னொரு சப்த மாதృகா தேவியை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் விரைவிலேயே உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.